நாம வணங்குற குலசாமி யாரை விரும்பி ஏற்காது? எல்லாத்தையும் விரும்பி ஏற்கிறது தாங்க நம்ம வணங்குற குலசாமி. ஆனால் அப்பேற்பட்ட தெய்வம் ஒரு சில பேரை விரும்பி ஏற்காது. அது யாரு அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவது குலமக்க குலசாமியை கண்ணழகு பார்க்க நினைக்கிறத விட அந்த குலசாமி குல மக்களை கண்ணழகு பார்க்க நினைக்க. அதனாலதான் மனுஷன் மேல சாமி வர்றது. ஏன் குலசாமி மட்டும் மனுஷன் மேல சாமியா வரணும்? மனுஷனுக்கு ஒரு சில அதிகாரங்களை கொடுக்கணும். தெய்வத்தோட ஆயுதத்தை மனுஷன் ஏந்தி ஏன் ஆட வைக்கணும்? ஏன் மனுஷன் மேல நின்று அருள்வாக்கு சொல்லணும்? ஏன் மனுஷன் அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட கரகத்தையோ ஆபரண பெட்டியோ, அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட ஆடைகளையோ ஆபரணங்களையோ, அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட எல்லாத்தையும் ஏன் மனுஷன் எதுக்கு செய்யணும்? என்ன காரணம் அப்படின்னா, குல தெய்வம் கண்ணழகு பார்க்கும். யார? குல மக்களை. எல்லாரும் நினைப்பாங்க எப்படி குலசாமி திருவிழா அப்படின்னா அந்த குலசாமிக்கு தான், அந்த எல்லையில் இருக்க தெய்வத்துக்கு தான், சத்தியமான உண்மைதான். ஆனால் அதை நல்லா ஆழ்ந்து பார்த்தோம்னு வைங்களேன், அந்த திருவிழா எந்த அளவு அந்த தெய்வத்துக்கு முழுமையானதாக இருக்கிறதோ அந்த அளவு சரி சமமாக அந்த குல மக்களுக்கும் அந்த இடத்துல உரிமையானதா, முழுமையானதா, அவங்களுக்கும் அந்த தெய்வம் எந்த அளவு தெய்வம் அலங்கரிக்கப்படுதோ, எந்த அளவு தெய்வம் மேன்மைப்படுத்தப்படுதோ அந்த அளவு அந்த குல மக்களும் அந்த சாமியாடிகளும் மேன்மைப்படுத்தப்படுவாங்க, அலங்கரிக்கப்படுவாங்க. அதாவது இன்னைக்கு இந்த பதிவுல குலதெய்வம் யாரை ஏற்காது அப்படின்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேர் நாம வணங்குற குலசாமியை இன்னும் சரியா புரியாம இருக்காங்க. அது வந்து ரொம்ப வேதனையா இருக்கு. எல்லாரையும் சொல்லலை, ஒரு சில இடங்கள்ல சொல்றேன். நம்ம சாமி இப்படித்தான், நம்ம தெய்வம் இப்படித்தான் அப்படின்னு பல ஊரு, பல கோவில், பல வேண்டுதல் அப்படின்னு அள்ளி இறப்பாங்க. 5000, 10,000, 20,000, 50,000, 1,00,000 அப்படின்னு. ஆனா நம்ம சாமிக்குன்னு வருவது 1000 ரூபா கூட யோசிப்பாங்க. குலசாமிக்குன்னு வரும்போது 1000 ரூபா, 2000, 3000, 5000, ஏன், எதுக்கு, நான் மட்டுமா, நீயா, எல்லாருக்குமா, ஒரு ஆளா, பொது அப்படிங்கிற மாதிரி விட்டுருவான். நம்ம வேற மற்ற தெய்வம் எத்தனையோ தெய்வங்களுக்கு அள்ளி இறப்போம். ஆனால் நம்ம வணங்குற குலசாமி நம்மளுக்காகவே காத்து நிற்கிற சாமிக்கு நாம் இது போன்று செலவு செய்ய ஒரு சில பேர் யோசிப்போம். அதெல்லாம் பெரிய தவறுங்க, அதெல்லாம் பெரிய தவறு. அதெல்லாம் யாரும் செய்யாதீங்க, தயவுசெய்து யாரும் செய்யாதீங்க. சரி, இன்னைக்கு பதிவுக்கு வருவோமே. சரி, திருவிழா அப்படிங்கிறது என்ன?
சாமி அந்த மக்களை கண்ணழகு பார்க்கும், அந்த சாமி அந்த மக்களை மேன்மைப்படுத்தும், அந்த சாமி அந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். எப்படி நீ எல்லைக்கு வந்ததுக்கு அப்புறம், எப்பா நம்ம குலசாமி கோவிலுக்கு போனோம், நல்லா கும்பிட்டோம், நம்மளால முடிஞ்சதை செஞ்சோம், இனி நம்ம கஷ்டங்கள் எல்லாம் நம்ம சாமி பார்த்துக்கிறோம், இனிமேல் நமக்கு எந்த பிரச்சனையும் வராதியா அப்படின்னு நம்ம சுமையை எல்லாத்தையும் அந்த சாமி மேலே இறக்கி வச்சுட்டு வந்துருவாங்க. அந்த சாமி வாங்கிக்கிறோம். அப்போ அந்த திருவிழா அப்படிங்கிறது முதல்ல பிள்ளைகிட்ட இருக்க எல்லா சுமையும் அந்த சாமி வாங்கி வச்சுக்கிறோம். சாமி மகிழ்ச்சியா இருக்குந்தான், உற்சாகமா இருக்குந்தான், தெய்வத்துக்கு தேவையான இதெல்லாம் கிடைக்கும் தான். ஆனா அங்க யதார்த்தமா நடக்கிறது என்னன்னா இதுதான். முதல்ல என்ன, குலமக்கள் வர்றாங்களா, என் பிள்ளைய இவ்வளவு கவலையில வருதுங்களாப்பா, இவ்வளவு பஞ்சத்துல, இவ்வளவு பசியில, இவ்வளவு வறட்சியில, இவ்வளவு வேதனையில, இவ்வளவு மன வலியில வருதுகள்ல, அதை எல்லாத்தையும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு எல்லாத்தையும் அந்த சாமி வாங்கி வச்சுக்கிறேன். அவங்கள நல்லா சந்தோஷமா ஊருக்கு அனுப்பிச்சு வைக்கேன். இது ஒண்ணு. இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த மக்க யாரு, அந்த மக்க வர்றாங்கல்ல, அந்த மக்க அந்த சாமியாடி பெருமக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எப்படியே சாமி வந்துருச்சு, என் மேல சாமி வந்துருச்சு அப்படின்னு எனக்கு மாலையா மரியாதையா, காலுக்கு சல்லடமா, கைக்கு வள்ளைய கம்பா, நல்லா தலைக்கு தலப்பாகையா, நல்லா மாராட்டு சங்கிலியா, சலங்கையா, நல்லா சந்தனமா, நல்லா ஜவ்வாதா, இது போன்று அந்த தெய்வமா அங்க இருக்கிற அந்த குலமக்களை அழகுபடுத்தி அந்த குலமக்களுக்கு தேவையான மாலை மரியாதைகளை அந்த சாமி வாங்கி கொடுக்கும். இதுவும் யாருக்கு, இதுவும் யாருக்கு நல்லது நடக்குது? அந்த குலமக்களுக்கு நடக்குது. பேரு தாங்க திருவிழா, செய்யறதாங்க சாமிக்கு செய்யறோம். ஆனா அதிகமான நன்மைகள் யாருக்கு கிடைக்குது அப்படின்னா அங்க இருக்கிற குலமக்களுக்கு தான். சரி, இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, நல்லா சாமிக்கு நிறக்க நிறக்க படையல், கெடா வெட்டப்பா, ஒரு கெடா, 100 கெடா, 10 கெடா, 1000 கெடா, லட்சம் கெடாவை கூட வெட்டுனாலும் சாமி பரிபூரண மயத்துக்கிட்டு நல்லா அறுசுவை விருந்தோட அங்க இருக்கிற மக்களுக்கு தானே அங்க கொடுக்குது. வந்த சனம், வராத சனம், இருக்கிற சனம், போற சனம், வார சனங்கிற அன்னதானம் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும். காரணம் என்ன அப்படின்னா, சாமி மற்றவங்களை அழகு பார்க்குதுங்க. நாம வணங்குற சாமி என் பிள்ளைய எனக்கு பசியார வந்திருக்கு, ஆனா என் பிள்ளைய எனக்கு பசியார வந்துச்சு அப்படின்னா இந்த எல்லையில இருக்க எல்லாத்தையும் பசியார வைக்கணும்னு எல்லாத்துக்கும் நிறக்க நிறக்க அந்த பசி, அந்த வயிறு, அந்த சோறை கொடுக்கறது நம்ம சாமி தான். அப்ப இந்த இடத்துல இதுவுமே யாருக்கு நல்லது நடக்குது? அந்த மக்களுக்கு, அந்த தெய்வத்தை சுத்தி இருக்கிற அந்த மக்களுக்கு தான் இதுவுமே ஒரு நல்லது நடக்குது. அதாவதுங்க, இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு சில எல்லைகள்ல சாமி கும்பிட ரொம்ப யோசிப்பாங்க, ரொம்ப யோசிப்பாங்க.
எப்பா என்னப்பா இந்த அளவாப்பாங்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப யோசிப்பாங்க. எப்படி காலங்காலமா காத்து வந்த சாமிக்கு செய்யறது செலுத்துறது தெய்வம் நமக்கு இருக்கிற எல்லாத்தையும் தான் உயிரை காத்து இவ்வளவு காலமா இந்த தலைமுறையை விருத்தியை கொண்டு வந்த சாமிக்கு கும்புறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. அப்படிலாம் செய்யாதீங்க, அறிவு முன்னோர்கள் யாருமே செய்யாதீங்க. ஏன் அப்படின்னா நாம வணங்குற சாமிக்கு நாம தான் கொடுக்கணும், நாம தான் கொடுக்கணும், வேற யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம பூட்டி வச்சிருவோமே, குலதெய்வம் இல்லைன்னா நமக்கு மட்டும் தானே சொந்தம். அந்த சாமிக்கு வேற யாரும் இருக்காங்க அப்படின்னா வேற யாரும் வருவாங்க, கொடுப்பாங்க, மகிழ்ச்சியா சந்தோஷப்படுத்துவாங்க. ஆனா அந்த சாமிக்கு நம்ம தானப்பா கும்பல இருக்க பங்காளி அங்காளி பங்காளி அது தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்கள் தானே. நம்ம போய் சாமியை கும்பிட்டா நல்லா பூட்டி வச்சுட்டு வந்துருவோமே. அப்ப அந்த தெய்வத்துக்கு கிடைக்கிறது கூட வெளியே இருந்து தானே கிடைக்கும், உள்ள போய் கிடைக்காது. அப்ப அந்த சாமிக்கு கொடுக்க வேண்டியது யார்? மக்கள் நம்ம தானே. நாம யோசிக்க கூடாது இப்படி. அதனால இந்த பதிவுல அறிவோம் நண்பர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த நான் சொல்ல ஆசைப்படுறேன். சாமிக்கு செய்ய கணக்கு பார்க்காதீங்க, சாமிக்கு செய்ய ரொம்ப யோசிக்காதீங்க. இல்லைங்க கூடி வர மாட்டாங்க, இவங்க வர மாட்டாங்க, அவங்க வர மாட்டாங்க, யாருமே வர மாட்டாங்க அப்படிலாம் நீங்க நினைக்காதீங்க. யாரும் வரலாட்டாலும் பரவாயில்ல, நீங்க போங்க. தெய்வத்தை யாரால முழுமையா உணர முடியும் தெரியுமா? எப்படி நம்ம சாமி இருக்குன்னு முழுமையா யாரால நம்ப முடியும் அப்படின்னா, எதையுமே எதிர்பார்க்காம சத்தியமான உள்ளத்தோட அந்த சாமியை நினைச்சு வணங்கி வர்ற மக்கள் எல்லா மக்களாலையும் அதை உணர முடியும். ஆனா இங்க என்ன நடக்குது அப்படின்னா, சாமியை தூக்கி பின்னுக்க வச்சு மனுஷனை தூக்கி முன்னுக்க வைக்கிறது அதிகமா நடக்குது. சாமியை மறந்துடும். என்னப்பா குலசாமி கோவில்னா குலசாமி இருக்கிறத மறந்து, அது என்னப்பா குலசாமி இருந்தா குலசாமி வர்ற சாமியாடி இருந்தா என்ன, நாம செய்யறதை செய்வோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடங்கள்ல எல்லாம் நடக்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, அப்படியே பொறுத்து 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 பார்க்குங்க, பொறுத்து பொறுத்து பார்க்க, பொறுத்து பொறுத்து பார்க்க. ஒரு காலம் வரும்போது நீங்க கோடியில கொட்டி வச்சாலும் போடா எடுத்துட்டு போடா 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 வேணாம்டான்னு திரும்பி போயிடும். அப்ப என்ன பண்ண முடியும் நம்மளால? இப்போ ஒன்றும் செய்யலை. சாமியை கும்பிட கூட ரொம்ப வணங்குறோம், ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம், ரொம்ப யோசிக்கிறோம், ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்போ ஒரு காலம் வரும்போது எப்படியே நல்லா சந்தோஷமா எப்பா நம்ம எல்லாரும் ஒன்று சேரணுமப்பா, வாங்கப்பா வாங்கப்பான்னு ஒரு காலம் வரும்போது கோடியில பொண்ணுல பொருளுல வைரத்துல வைதூரியத்துல நீங்க கொட்டி கொட்டி கொடுத்தாலும் அந்த சாமி அதை ஏற்காதியா, ஏற்காது. ஏன் அப்படின்னா பசி எப்ப, தேவை எப்ப, என் பிள்ளைங்க எப்பங்கிற அந்த காலம் வரும்போது தாங்க, கால நேரம் வரும்போது தாங்க எல்லாமே தேவை, எல்லாமே தேவை. அந்த நேரத்தில் அது கிடைக்கல அப்படின்னா பழகி போச்சு. எப்பா என் பிள்ளை இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும்னு எதிர்பார்த்தேன்டா, வரவே இல்லடா, பட்னியாவே இருந்து பழகி போயிடுச்சு. நான் பசியை நான் பார்த்து பார்த்து பழகுனவன் ஒரு நாளைக்கு எனக்கு இவ்வளவு உணவு இவ்வளவு அறுசுவை விருந்து கொடுத்தா என்னால் எப்படியா ஏற்றுக்க முடியும்? அதனால அந்த மக்களை அந்த சாமி ஏற்றுக்காதுங்க. எவ்வளோ கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் அதை அப்படியே சரிப்பா போப்பா, எடுத்துட்டு போப்பா, நீ நல்லா இருப்பான்ட்டு போயிடும். தொட்டு கூட பார்க்காது, வாசம் கூட பண்ணாது. அதனால அறிவோம் நண்பர்கள், உங்க குலசாமி விஷயத்துல கவனம் தவறி இருந்துடாதீங்க. சாமி மறுபடியும் சொல்றேன், சாமியாடி பெருமக்கள் சொல்றதை கேளுங்க. சாமியாடிகளுக்கு தாங்க தெரியும் சாமி வருது வரல, பொய் சொல்றாங்க, உண்மை சொல்றாங்க, இவங்க வேணும்னே செய்யறாங்க, தப்பு செய்யறாங்க, உண்மை செய்யறாங்க, இவங்க அவங்க இவங்களுக்காக செய்யறாங்க அப்படின்னு ஆயிரம் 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 குற்றச்சாட்டுகளை சொல்றதை நிப்பாட்டிட்டு சாமியாடி என்ன சொன்னாலும் அது அந்த சாமி சொல்ற மாதிரி இருக்கும். உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் சொல்ற யாரும் தட்டி கழிச்சிடாதீங்க, தட்டி கழிச்சிடாதீங்க. சாமியை கும்பிடுன்னு சொல்ற மக்களெல்லாம் தட்டியே கழிச்சிடாதீங்க. அவங்களெல்லாம் மேன்மையான பெருமக்க. சாமியை கும்பிட கூட கூடாது அப்படிங்கிற மக்களை நீங்க தட்டி கழிச்சாலும் பரவாயில்ல, சாமி கும்பிடணும்னு சொல்ற மக்களெல்லாம் தட்டி கழிச்சிடாதீங்க. அது ஒரு பழி பாவத்துக்கு சமம். இது எல்லாமே நம்ம சாதாரணமா போற போக்குல செஞ்சுட்டு போய்கிட்டே இருப்போம். ஆனா ஒரு கால நேரம் வரும்போது என்ன ஆகும் தெரியுமா? எந்த மக்க உண்மையும் நீதியும் நேர்மையுமா அந்த தெய்வத்துக்காக அப்ப வரை இப்ப வரை இருந்தாங்களோ அவங்க எப்படி சொல்றது அப்படின்னா, இது போன்று பொண்ணுலையும் பொருளையும் அறுசுவை விருந்து இல்லாட்டால் பழைய கஞ்சியை போய் கொடுத்தாலும் சாமி நல்லா சம்மணங்கால் போட்டு வயிறார ஏத்துக்கிறோம், வயிறார ஏத்துக்கிறோம் பழைய கஞ்சிய. எப்படியே நாம போய் அள்ளி அள்ளி இறைச்சாலும் ஏத்துக்காது. மனசு தாங்க, அந்த மனசு தான். அந்த மனம் போல உங்க சாமியை நீங்க வணங்கி வாங்க. யாரை ஏற்குது ஏற்க அதெல்லாம் விட்டுருங்க. அவங்க அவங்க மனசாட்சிக்கு தெரியும் எப்படி எப்படி நாம இருந்திருக்கோம், எப்படி எப்படி நம்ம நல்லது செஞ்சிருக்கோம், நம்ம சாமியை எப்படி நினைச்சிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாருடைய மனசாட்சிக்கு தெரியும். அதெல்லாம் நான் இந்த பதிவுல சொல்ல வரல. ஒரே ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுறேன். யாராக இருந்தாலும் உங்க சாமி எப்படி உங்க தெய்வத்தை ஏங்க விடாதீங்க, உங்க தெய்வத்தை கேட்க விடாதீங்க, உங்க தெய்வத்தோட தேவை எரிஞ்சு கொடுத்து பழகுங்க. அதே சமயம் உங்க சாமியை நீங்க மளவோட நீங்க நம்பல, உங்க சாமிக்கு தேவையானது நீங்க சரியா செய்யல, நீங்க உங்க சாமி உங்க மேல கோபக்குரிய காட்டாம இருந்தாலும் ஒரு காலம் வரும்போது உங்க மக்கள் எத்தனை பேர் எவ்வளவு பேர் ஒண்ணு சேர்ந்து வந்தாலும் எனக்கு கிடைக்க வேண்டிய நாடத்துல காலத்துல எதுவுமே கிடைக்கலடா, இப்ப வந்து நீ அள்ளி குமிச்சு என்னடா பிரயோஜனம், எடுத்துட்டு போடான்னு போயிடும். தொட்டு கூட பார்க்காது, வாசம் பண்ணாது. அப்ப அது மாதிரியான ஒரு நிகழ்வு யாருக்கும் நடக்கக்கூடாது. அதனால அறிவு நண்பர்களுக்கு சொல்றேன், உங்க குலசாமிக்கு உங்களால முடிஞ்ச அளவு செய்யுங்க, மனசார செய்யுங்க. செய்ய முடியல, போக முடியுது, போக முடியலன்னா இல்ல, நல்லது நிக்கிற நல்லது செய்யற மக்களுக்கு கூட நில்லுங்க. சாமியாடி பெருமக்கள் சொல்றதை கேளுங்க. அது நம்ம கேட்கறதுனால நமக்கு ஒரு சில அவமான குறைச்சலா யாரும் நினைக்காதீங்க. ஆனா பின்னாடி நம்ம சாமியாடி அந்த சொல்லுக்கு அந்த தெய்வத்துக்கு நாம சரியா நின்றுருந்தீங்க அப்படின்னா உங்களை எப்படி சொல்றது அப்படின்னா உங்க சாமி அந்த சாமி உங்களை தோல்ல தூக்கி வைக்கும். அதனால இந்த பதிவுல ஒரு சில பேருக்கு புரியாது, புரியுறவங்களுக்கு புரியும். தெய்வத்தை மேன்மைப்படுத்துங்க, குலசாமியை ஏங்க விடாதீங்க. காலத்துக்கு நேரத்துக்கு எப்ப தேவையோ அப்ப கொடுங்க. ஏன்னா கால நேரம் அறிஞ்சு எது கிடைச்சாலும் அதுதான் அந்த இடத்துல தேவையானதா இருக்கும். கிடைக்க வேண்டிய நேரத்துல கிடைக்கல அப்படின்னா அதுக்கப்புறம் அது பெரிய மலையளவு கிடைச்சாலும் அது நரகளுக்கு சமமாயிரும். அதனால சொல்றேன், தெய்வத்துக்கு தேவையானதை காலத்துக்கும் கூட நில்லுங்க. தெய்வத்தோட மனமறிஞ்சு குணமறிஞ்சு தேவையறிஞ்சு செய்யுங்கன்னு சொல்லி இந்த பதிவு அறிவோம் அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.